வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் காதலர் தினத்தன்னைக்கு நம்ம இசை வந்து விஷாலை வந்து மேலே வச்சிருக்க காதலை வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தால இவ்வளோ லவ் என் மேலே வச்சிருக்கியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. விஷால் இசையின் காதலை வந்து ஏற்கிறாங்க. ஏன்னா ஸ்ரீஜா மேலே இருந்த நம்பிக்கை அப்படி தூள் தூளாக உடஞ்சதுங்கனாங்க. நம்ம விஷாலுக்கு அரசல் புரசலாக வந்து இந்த ரம்யாவை கொலை பண்ணது ஒருவேளை ஸ்ரீஜாவா இருக்குமோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட பார்த்தோன்னா இசையோட அன்பு தூய்மையானது அப்படின்னு வந்து உணர ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம ஸ்ரீஜாவை முட்டாளாக்கணும்னு செய்து நம்ம ராகவன் வர்ஷினியை வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ராகவ வர்ஷினிக்கு கல்யாணம் அப்படின்னு வந்து இப்போ ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் நடக்கிறாத்து வந்து ஸ்ரீஜாவை நம்ப வச்சுறாங்க. சிந்தாமணியையும் வந்து நம்பி ஸ்ரீஜா கிட்ட அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, நீ ஏன் இப்படி இருக்கா போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு ஃபோன் போட்டு நம்ம சிந்தாமணி கேட்க நேரம், ஆமாம் இப்போ தான் வந்து அவங்க ரூபா தந்து இன்னைக்கு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணத்தை வைக்கதா முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அப்படியே அரண்டு போன சிந்தாமணி இனி வேற வழியே இல்லை, ராகவையும் வர்ஷனியும் வந்து கல்யாணம் பண்ண விடாம தடுக்கணும்னா கண்டிப்பா சுபத்ரா நீட்ட சொல்லு ஸ்ரீஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல தூண்டி விடுறாங்க. நம்ம ஸ்ரீஜாவுக்கு ஏற்கனவே நம்மள ஒருக்கா முட்டாள் ஆகிட்டாவ, இவங்க இதுல உண்மையாட்டே வந்து டிராமா தான் போடுறாங்களா என்னன்னே தெரியல. ஆனா வந்து இவ்வளவு தூரம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸருக்கு கால் பண்ணி கேட்டாலும் தகவல் சரி கிடைக்கிறதுனால கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒருவேளை கல்யாணம் பண்ணிக்க பாப்பாவளோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுபத்ரா கிட்ட போறாங்க. அத்தை, உங்க பையனை நீங்க மலை போல நம்பியிருக்கீங்க, அவன் நம்ம இப்ப தலையில இடிய தள்ளதுக்கு பாக்குறான், என்ன சொல்லுற, என் பையன் எதுக்காக அப்படி செய்யணும், உங்க பையன் வந்து வர்ஷினியை வந்து கூட்டிக்கிட்டு கல்யாணம் பண்ண ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து மாலையும் கழுத்துமா தாலியோட நிக்கிறாங்களாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன சொல்ற, நான் சொல்ல ஒரே வார்த்தைக்காண்டி அவன் வர்ஷினி மேல உயிரையே வச்சிருந்தான், ஆனா உன்னை கல்யாணம் பண்ண அப்படிப்பட்ட ஒரு உத்தமை பையன் என் பையன், அவனை வந்து நீ இவ்வளோ கீழ்த்தரமா நீ நினைக்கிறியே, நீ ஏன் இப்படி நினைக்கிற, உனக்கு என்னதான் ஆச்சு, இப்போ அவன் கொஞ்சம் மனநலம் சரியில்லாத நீ வந்து ஃபுல்லாவே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அத்தை நான் சொல்றது உண்மைதான், வேணா நீங்க வாங்க இப்பமே ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து சுபத்ராட்ட சொல்லி சுபத்ராயை கையும் களவுமா ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கொண்டு போய் விட்டு பார்த்தா அப்பதான் நம்ம ராகவ் சுபத்ராவும் ஸ்ரீஜாவின் பேச்சை கேட்டுட்டு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் பார்த்தா நம்ம ராகவு சொன்னது மாதிரியே கையில தாலியோடு நிக்கிறாங்க. அப்பதான் என்னாச்சு ராகவ், ஏன் இப்படி நீ துரோகம் செய்த, ஸ்ரீஜாவை உன்னை நம்பிதானே கல்யாணம் பண்ணி வச்சேன், அதுக்கு பிறகு எதுக்காக வர்ஷினி கழுத்துல தாலி கட்ட போற அப்படின்னு வந்து ஒத்த அடி போடுறாங்க சுபத்ரா. என்னம்மா சொல்றீங்க, எனக்கா கல்யாணம் அப்படின்னு வந்து நம்ம ராகவ் வந்து கேக்குறாங்க.
ஏமா உங்களுக்கு என் மேலே இவ்வளோ பெரிய சந்தேகம் வந்துச்சு? நான் எதுக்காக கல்யாணம் பண்ண போறேன்? நீங்க தான் ஸ்ரீஜாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களே, இப்போ என் ஃப்ரெண்டு கல்யாணம் பண்ணி தானே சொன்னேன், உங்களுக்கு ஏமா என் மேலே சந்தேகம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என் பையனையே சந்தேகப்பட வச்சுட்டால ஸ்ரீஜா அப்படின்னு வந்து கன்னத்துல ஸ்ரீஜாக்கு கன்னத்துல பலார் வைக்கிறாங்க. இந்த பாரு, உனக்கு வர வர ராகவ சந்தேகப்படுறது ஓரவர ஆயிட்டு அவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கான். அப்படி இருக்க நேரம் வர்ஷினி எப்படி கல்யாணம் பண்ணுவான்? வர்ஷினி எனக்கு மருமக தான், ஆனா நான் வந்து சொல்ல காரணமே வேற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சுபத்ரா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா போக போக எனக்கு ஸ்ரீஜா உன் மேல வந்து அவ்வளோ நம்பிக்கை இல்லை, ஏன்னா நீ எப்பவுமே இந்த வீட்டில் உள்ளவங்களே சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா இந்த வீட்டில் இருந்தோன்னா நம்மளை பித்து பிடிச்சது கணக்கா இந்த ராகவ் வர்ஷினி இசை 3 பேரும் சேர்ந்து ஆக்கிடுவாவ, இப்போ கூட என்னை முட்டாள் கணக்கா ஆக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க ஸ்ரீஜா. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா வேலண்டைன்ஸ் டே வந்து வருது, நம்ம கணவரை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், அவருக்கு நம்ம அன்பை புரிய வைக்கணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம இசை. அதோட பார்த்தோன்னா விஷால ஒரு இடத்துக்கு வர சொல்றாங்க. என்ன எதுக்காக நீ என்னை வர வைக்கிற அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வந்தா உனக்கே புரியும், கண்டிப்பா வருவல்ல அப்படின்னு வந்து சொல்ல நேரம் வார இசை அப்படின்னு வந்து சொல்லிட்டு கோபத்தோட வராங்க. இங்க வந்து பார்த்தா நம்ம விஷாலுக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க நம்ம இசை. லைட்டிங் செட்டிங்ஸ் எல்லாம் அப்படி வந்து செட் பண்ணி வச்சுட்டு I love you விஷால் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசை மனசுல உள்ள காதலை வந்து வெளிப்படுத்துறாங்க. என் மேல அவ்வளோ லவ் உனக்கு இருக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமா, உன் மேல எனக்கு அவ்வளோ லவ் இருக்கு, ஏன் நீ ஆசையோட வீட்டில் ஒரு கிஃப்ட் வந்து ஸ்ரீஜா வச்சு தந்தானி வந்து வச்சுட்டு இருக்கிற அந்த கிஃப்ட்டு கூட நான் பண்ணுனதான், அதுல வர வாய்ஸ் கூட என்னோட வாய்ஸ் தான், நீ என்னைக்காவது ஃபீல் பண்ணியா நான் உன்னை அவ்வளோ லவ் பண்றேன் அப்படின்னு வந்து தாம் ஆண் மனசுல இருக்க காதலை விஷாலிட்ட போட்டு உடைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல விஷால் அன்பை வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம இசையை வந்து ஏத்துக்கிட்டாங்க. I love you அப்படின்னு வந்து நம்ம விஷால் மனசுல இருந்தும் காதல் வெளிப்பட தொடங்கிட்டுன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கு ஏகப்பட்ட வந்து கோபம். ஏன்னா நம்மளை ஒரு முட்டாளாக்குறதுக்கு இந்த வீட்டில் 3 கூட்டணி இருக்கு, ராகோ, வர்ஷினி, இசை. இந்த 3 கூட்டணியும் சேர்ந்து எப்போ பார்த்தாலும் நம்மளை ஏதாவது ஒன்றில் சிக்க வைக்கிறது, கோர்த்து வைக்கிறது, நம்ம திட்டத்தெல்லாம் முறியடிக்குது. இதுதான் இவங்களுக்கு பொழைப்பா இருக்கு. அதை எப்படியாவது தவிடுபொடி ஆக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பாக்கு கால் பண்றாங்க. அப்பா ஒரு விஷயம். என்னம்மா என்ன விஷயம்? எப்படியாவது வந்து இந்த வீட்டில் ராகவ், வர்ஷினி, இசை இந்த 3 பேரும் சேர்ந்து என்னை முட்டாளாக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா எந்த விஷயத்தையாவது வந்து செய்துக்கிட்டு நான் வந்து அதை கவனிக்க நேரம் வேற விதமாட்டம் நான் வந்து போய் நம்ப அளவுக்கு வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா ராகவுக்கும் வர்ஷினிக்கும் கல்யாணம் அப்படின்னு வந்து என் கண்ணு பட வந்து பேசிக்கிட்டு ஒரு கட்டத்தில் அங்கே போனால் அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் கல்யாணம், நான் முட்டாள் கணங்க அவங்க செய்கிறாங்கப்பா, இதனால எனக்கு ஏகப்பட்ட வருத்தமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம், கவலைப்படாதம்மா, இவங்களுக்கெல்லாம் ஆட்டத்துக்கு சீக்கிரமாக முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பேசிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ராகவும் இசையும் நம்ம ஸ்ரீஜாவின் அப்பா ஃபோட்டோவை வந்து ட்ரா பண்ண வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. மாஸ்க் இல்லாமல் 2 நாள் கழிச்சு நான் வரைஞ்சி தந்துடுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல 2 நாள் டைம் கேட்டிருப்பாங்க. அந்த டைம் முடிஞ்சு அவர் கண்டிப்பாக வரைஞ்சிருப்பாரு. அங்கே போய் பார்த்தா பெரிய மியூசிக் டைரக்டர் இவரோட ஃபேஸ் வருது. இவர் எதுக்காக வந்து இப்படி பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க இசை. அப்போதான் நம்ம இசைக்கு வந்து தெரியுது, இந்த ஃபோட்டோவில் இருக்க நபர் சின்ன வயசுல நம்ம பாட்டு பாட இவர்கிட்ட தான் போனோம், நம்ம பாட்டை இவரோட மனைவி திருட பாட வச்ச பாடகர் இவர். அப்படி இருக்க நேரம் இவர் எதுக்காக இப்போ எங்கள் வாழ்க்கைக்குள்ள நுழையணும், என்ன பிரச்சனை பண்ணணும் இந்த சுபத்ரா அத்தை குடும்பத்தில் அப்படின்னு வந்து யோசிக்க நேரம், ஒருவேளை இவரோட பொண்ணு தான் ஸ்ரீஜாவா இருப்பாளா அப்படின்னு வந்து அந்த கண்ணோட்டத்தில் விசாரிக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ராகவுக்கும் ஸ்ரீஜா இசைக்கும் வந்து தெரிஞ்சிடுது ஸ்ரீஜா அவரோட பொண்ணு தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு வாயை பிளந்து இருக்காங்க. இதுக்கு எப்படியாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு வந்து களம் இறங்குறாங்க. அப்போ ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அவங்க அம்மா சாவுக்கு அவங்க அம்மா அன்னைக்கு வந்து என் பாட்டை திருடி பாடினாங்க, அதில் ஏற்பட்ட அவமானத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. 20 வருஷமா அவக்குள்ள இந்த பகை சுற்றி கொளுத்தி விட்டு எரியுது, அந்த பகைக்கு தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைக்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க இசை. நம்ம ராகவ் கிட்டையும் வந்து ஸ்ரீஜாவின் அப்பா தான் இவர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ப்ரூஃப் ஆக்குறாங்க இசை. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அவர் நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும், எங்கள் அம்மாவை பழி வாங்கணும்னு இவ்வளோ வந்து கஞ்சன்ஸாக தெரிகிறாரு. இந்த குடும்பத்தை பழி வாங்க தான் ஸ்ரீஜா வந்திருக்கான்னு இப்போ தெள்ள தெளிவாக புரிஞ்சுது. இதை எங்கள் அம்மா கிட்ட இப்போமே சொல்லணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம சுபத்ராட்ட போய், அம்மா இந்த வீட்டில் நடக்கக்கூடிய எல்லா குழப்பத்துக்கும் காரணம் ஸ்ரீஜாவின் அப்பா தான், அன்னைக்கு அந்த கிஃப்டை வந்து மாற்றி வச்சதும் அவர் தான் அப்படின்னு வந்து சுபத்ரா கிட்ட போட்டு உடைக்கிறாங்கங்க நம்ம ராகவ்.